yaanai kann வந்து ரொம்ப சாந்த நிலையில இருந்தா கண்ணு மாறுது, கோப நிலையில இருந்தா கண்ணு மாறுது. மனிதனுக்கே மாறும், பார்த்துருக்க இல்லையா? நீங்க ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமா கண்ணு வந்து, கோபத்துல இருந்தாலும் அப்படியே ப்ரெஷரோட பார்ப்போம். இந்த மாதிரி கண்களுக்கு வந்து கண்கள் பேசுது. அந்த மாதிரி இந்த yaanai kann வந்து ரொம்ப கோப நிலையில இருக்கும்போது, இன்னொன்னு அது
இதுல ஜாதக ரீதியா ஏதாவது கனெக்டிவிட்டி இருக்கா? இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டா நல்லது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது விஷயம் இருக்கா?
பொதுவா 27 நட்சத்திரத்துக்கு 12 ராசிக்கு திருஷ்டி வந்துடுறது. கணக்கு இல்லைனாலும் தானம் தர்மம் பண்றா, அந்த பெருமை அந்த அம்மாவுக்கு இருக்கு. அதனால வேண்டிக்கிறேன்னா ஆதிசங்கர் கூப்பிடுறான்னு சொன்னோன்னா அம்பாள் குடு குடுன்னு ஓடி வரா. உடனே அந்த வீட்டுல எங்கிட்ட குறைஞ்சது, நான் சொல்றது என் காதுல பட்டு நான் குறைஞ்சது ஒரு 1000 பேருக்கு மேல சொல்லியிருப்பா, சார் எங்களுக்கு இந்த காரியம் நடந்துருத்து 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 நடந்துருத்துன்னு. இப்போ நான் செல்வத்துக்கு மட்டும்தான் சொன்னேன், பட் வேலை வாய்ப்புக்கு எங்களுக்கு நடந்தது சார்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
வீட்டில் வந்து நிறையா நம்ம வந்து மிருகங்களுடைய, அதாவது இப்போ யானை, குதிரை இதனுடைய படங்கள் வைக்கிறத நம்ம நிறைய இடத்துல பார்க்குறோம். இப்போ உங்கள் ஆஃபீஸில் வரும்போதே பார்த்தீங்கன்னா நீங்கள் பல வருஷமா அந்த யானையினுடைய கண் இருக்கிற படத்தை வச்சுருக்கீங்க. இன்ஃபேக்ட் நிறைய பேர் வந்து நீங்கள் சொல்லி தான் வந்து அதை அவங்கவுங்க வீட்டில் வைக்கிறாங்க. இந்த மாதிரி வைக்கிறதுனுடைய தாத்பரியம் என்ன, ஏன் வைக்கணும்?
yaanai kann படம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்தது நம்ம தான். முதல் முதல்ல இந்த yaanai kann படம்னே வெளியில சொன்னது நம்ம தான் சொன்னோம். இன்னைக்கு நான் திருப்பதி போகும்போது எல்லா கடையிலையும் yaanai kann படம் இருக்கு.
அது ஒற்றை கண் யானை படம், ரெண்டு குடல்.
கண்ணு அது ஒன்று. ரெண்டாவது பார்த்துட்டுனா எல்லா கோயில்கள்லையும் நான் பார்க்குறேன். பழனிக்கு போயிருந்த அன்னைக்கு பழனியில் எல்லா கடைகள்லையும் yaanai kann படம் வைக்கிறார். ஒருத்தர் சைக்கிளில் அந்த திருஷ்டி கட்டுற இதெல்லாம் வைக்கும்போது yaanai கண்ணை வச்சிருக்கிறத நான் பார்க்க முடியுது. இந்த yaanai kann படத்தில் அவ்வளவு சிறப்புகள் வந்து இருக்கு. நான் வச்சிருக்க yaanai kann கையில் வரைஞ்சது, ஆனால் யாரும் கண்டுபிடிக்க முடியாது.
ம்
அது பார்த்தலன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் கையில் வரைஞ்சு ஒரு நிகழ்ச்சியை வச்சு அதை ஓப்பன் பண்ணேன். அப்போது yaanai kann, நீங்கள் அந்த கண்ணை பார்த்தேல்னாலே இந்த கண்ணுக்கு அவ்வளோ சிறப்புகள் உண்டு. ஒரு யூடியூப்ல கூட நம்ம ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆண்டாள் யானை, அதனுடைய பாகர் வந்து ரொம்ப அழகாக ஒரு விஷயத்த சொல்ல, யானை கண்ணுக்கு அவ்வளோ சிறப்புகள் உண்டுன்னு.
ம் ம் ஆமாம்,
வசீகரிக்கக்கூடிய தன்மை யானை கண்ணுக்கு இருக்கு. யானை கண்ணுக்கு அவ்வளவு சிறப்புகள் வந்து இருக்கு. யானை வந்து தன்னுடைய உடம்பை பார்க்க முடியாது, இந்த காதை வந்து மறைச்சிருக்காது, அது திரும்பி திரும்பி பார்க்க முடியாது.
காதை தான் மறைச்சிடும்.
இறைவனுடைய ஒரு பெரிய இதை பாருங்க. ஏன்னா அது நான் இவ்வளோ பெரிய உருவமான தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கு அந்த இது வந்துடும். அதனால தன்னுடைய உருவத்தை பார்க்க முடியாத மாதிரி காதை வந்து வச்சிருக்கோம்.
யானை கண்ணுக்கு வந்து ஈர்ப்புன்னு சொல்லுவாங்க, அந்த ஈர்க்கக்கூடிய sakthi. அதுலேயும் நான் வச்சிருக்க அந்த yaanai kann எப்படின்னா, அந்த யானை ஒரு கோப நிலையில இருந்தா எப்படி இருக்குமோ அந்த yaanai kann தான் ஃபர்ஸ்ட். யானை கண்லேயே வித்தியாசப்படுது. நான் அதை உட்காந்து ஒரு யானை பாகர்கிட்ட கேட்டு, அதே மாதிரி யானைக்கு பக்கத்துல இருந்து அதை எடுத்து அதை தான் நான் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டை கொடுத்து கொண்டு போய் அவரையும் கூட்டிட்டு போய் அதை இது பண்ணது தான் அந்த yaanai kann படம். அதுல என்னன்னா, yaanai kann வந்து ரொம்ப சாந்த நிலையில இருந்தா கண்ணு மாறுது, கோப நிலையில இருந்தா கண்ணு மாறுது. மனிதனுக்கே மாறும், பார்த்துருக்க இல்லையா? நீங்க ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமா கண்ணு வந்து, கோபத்துல இருந்தாலும் அப்படியே ப்ரெஷரோட பார்ப்போம். இந்த மாதிரி கண்களுக்கு வந்து கண்கள் பேசுது. அந்த மாதிரி இந்த yaanai kann வந்து ரொம்ப கோப நிலையில இருக்கும்போது இன்னொன்று அது ஈர்ப்பு, எல்லா ஈர்ப்பையும் அது கொண்டு வந்துடுது. அப்போ நீங்கள் இந்த ஆஃபீஸுக்கு நீங்கள் உள்ளே வரும்போது யானை கண்ணை பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட்டு yaanai kann தான் கண்ணுக்கு படுது. அப்போ மற்ற எதுவுமே படுறது கிடையாது. அப்போது அந்த இடத்துல உங்கள் மனதை முழுக்க ஒரு இடத்துல ஈர்க்கங்காட்டி திருஷ்டி படுறதில்லை.
ஓகே, இது திருஷ்டிக்கு மெயினா.
நம்மளுடைய திருஷ்டிக்கு ரொம்ப மெயினாக இருக்குது. ஒரு கடையில் நான் திருச்செந்தூர்லேருந்து வந்துட்டு இருந்தேன். ஒரு கடையுடைய பேனர் yaanai kann படம்.
ம்.
அந்த படத்துல அவர் வந்து எழுதியிருக்கிறத நான் பார்த்தேன். சைட்லேயே அந்த மாதிரி வச்சிருந்தா. அவர் சொன்னார், சார் நாங்கள் வீட்டில் ரொம்ப சிம்பிளாக எடுத்து yaanai kann படத்தை வச்சு ஆரம்பித்தோம், இன்னைக்கு நல்லா வந்துன்னு இருக்குன்னா. நான் டெய்லி இதை பார்த்துட்டு இருக்கேன், டெய்லி ஒரு வண்டி தள்ளு வண்டியில் பார்த்துட்டு இருக்கேன், எல்லா இடங்களையும் பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பரவாயில்ல, நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை ஆரம்பித்தோம், இன்னைக்கு எல்லா வீட்லேயும் அது வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க அந்த yaanai kann படம். அதுதான் அந்த யானை கண்ணில் இருக்கக்கூடிய சிறப்பு. யானை கண்ணுக்கு ஈர்ப்பு அதிகம். இன்னொன்று விநாயகர் பெருமான் திருஷ்டி pillaiyar நீங்க பார்த்துருப்பீங்க, முந்தியெல்லாம் திருஷ்டி pillaiyar வச்சிருப்பா.
ஆமா, கண் திருஷ்டி கணபதின்னு வச்சிருக்கோம்.
அந்த பிள்ளையாருடைய ஒரு அம்சமாக இந்த yaanai kann படத்தை நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தேன்.
இதுல ஜாதக ரீதியா ஏதாவது கனெக்டிவிட்டி இருக்கா? இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டா நல்லது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது விஷயம் இருக்கா?
பொதுவா 27 நட்சத்திரத்துக்கு 12 ராசிக்கு திருஷ்டி வந்துடுறது. நீங்க பார்த்தீங்கன்னா தெரியுது. சரி, திருஷ்டினா என்ன? திருஷ்டிங்கிற வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் நம்ம பார்க்கணும். திருஷ்டினா பார்வைன்னு அர்த்தம். சுப திருஷ்டி, குரூர திருஷ்டின்னு இருக்கு. அகதிருஷ்டி, அகித திருஷ்டின்னு இருக்கு. நிறைய திருஷ்டிகள்ல எக்கச்சக்கமா இருக்கு. இந்த திருஷ்டிகள்ல பார்த்துட்டேன்னா வெளியிலிருந்து ஒரு நபர் வந்து உங்களை பார்வையிடுறது. பா இவாளுக்கு என்ன பிரமாதமா இருக்கா, நேரம் நல்லா இருக்காட்டு இருக்கு, அதுதான் உங்களுக்கெல்லாம் ஒரு திருஷ்டி.
ஒரு பொறாமை.
கூடவே இருப்பா, சொந்த பந்தங்கள்ல இருப்பா, அவ நம்ம மேல ஒரு திருஷ்டி வச்சிருக்கிறதா இருப்பா. கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய எனக்கு மட்டும் ஒரு காரியம் நடக்க முடியுது, உனக்கு எல்லா காரியம் நடக்கிறதுங்கிற விஷயத்தையும் நம்ம பார்க்க முடியுது. திருஷ்டிங்கிறது பார்த்துட்டோம்னா எல்லா வகையிலும் இருக்கு. ஏன் குழந்தைக்கு திருஷ்டி சுத்தி போடும்போது கூட அப்பா திருஷ்டி அம்மா திருஷ்டினே சொல்றா.
ஆமா.
ஏன் அப்படின்னு கேட்டாலும் அந்த திருஷ்டிங்கிறது சட்டுன்னு ஒரு செகண்ட் அந்த மனசு ஒரு செகண்ட் வருத்தப்படுறது, ஒரு செகண்ட் நம்ம ஏன் இப்படி இருக்கோம், இவன் ஏன் இப்படி இருக்கான்னு நினைச்சாலே போச்சு. அவ அறியாம நினைச்சா கூட அது நமக்கு வந்து பெருசா பாரமாக இருக்கிறத நம்ம அந்த பார்க்க முடியுது.
அதனால தான் இந்த திருஷ்டிக்கு வந்து மனக்கோர்வை, மனசை வந்து ஒரு இடத்துல கோர்வை கொடுத்து வரணும்னு சொல்லிட்டு இந்த யானை கண்ணை நம்ம கொண்டு வந்தோம். அதனால இந்த யானைக்கண் படம் நீங்கள் எங்கே போனாலும் அது கண்ணில் பட்டுரும், எங்கே போனாலும் அதை. அதனால தான் உங்களுக்கு கேள்வியாக இன்னைக்கு வருது. அது
நிச்சயமாக இது வந்து வீட்டுல மட்டும் இல்லாம கார்ல, நம்ம வியாபார ஸ்தலத்துல எல்லா இடத்துலயுமே அடிச்சுக்கலாம்.
எல்லா இடத்துலையும் வைக்கலாம், எல்லா இடத்துலையும் வைக்கலாம். வெரி பவர்ஃபுல் இது.
இப்ப இந்த நெல்லிக்காய் மாலை அப்படின்னு ஒரு விஷயம், அதுவும் வந்து நீங்க தான் ஃபர்ஸ்ட் சொல்லி நிறைய பேர் வந்து போடுறாங்க. இந்த நெல்லிக்காய் மாலை நம்ம எந்த விஷயத்துக்காக போடணும்? ஏன்னா ஒரு வேண்டுதல்னா நம்ம நிறைய வேண்டுதல் இருக்கும் ஒருத்தருக்கு. நல்ல கணவன், மனைவி, குழந்தை, திருமணம், செல்வம் வேணும், இப்படி நிறைய வந்து வேண்டுதல் இருக்கு மனிதனுக்கு. இந்த நெல்லிக்காய் மாலையினுடைய தாத்பரியம் என்ன? இது போடுறதுனால இம்மீடியட்லி இந்த விஷயம் கண்டிப்பா நடக்கும்னா என்ன நடக்கும்? எத்தனை கவுண்டிங்ல நம்ம அந்த நெல்லிக்காய் மாலை போடணும்? எந்த கடவுளுக்கு சமர்ப்பிக்கணும்?
செல்வத்துக்கு தான் இது ரொம்ப பிரதானம். என்ன அப்படின்னு பார்த்துட்டேன்னா, நான் ஃபஸ்ட்டு இந்த கனகதாரா ஸ்தோத்திரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கனகதாரா ஸ்தோத்திரத்தில் ஆதிசங்கர பகவத் பாதால் ஒவ்வொரு வீட்லேயும் பகவத் பிக்ஷாம் தேகி, பகவத் பிக்ஷாம் தேகி, பகவத் பிக்ஷாம் தேகின்னு போவார். ஒரு அம்மா வீட்டில் வந்து அந்த காலத்தில் பிக்ஷா தர்மம்னு ஒன்று இருந்தது. பிக்ஷைக்கு கேட்க வர வாளுக்கு நம்ம தர்மமாக நம்ம கொடுக்கணும். நீங்கள் பாண்டு ரங்கா விட்டலா விட்டலான்னு மார்கழி மாதம் வருவா, நம்ம அரிசி கொடுப்போம்.
ஆமாம்.
இன்னைக்கெல்லாம் நம்ம அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறோம். அப்போல்லாம் சொல்ல மாட்டோம். பிக்ஷா தர்மம் நம்மக்கிட்ட இருக்கிறத கொடுப்போம். அவளும் வாங்கிட்டு போவா, ஆசீர்வாதம் பண்ணுவாள். இந்த முறைகள் நம்ம சின்ன வயசுலேருந்து இருந்துட்டு இருக்கு, நம்ம பார்த்துருக்கோம். இது பேர் பிக்ஷா தர்மம்னு பேர். அப்போ ஆதிசங்கர பகவத் பாதால் ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடி வந்து கேட்கிறார் பகவத் பிக்ஷான் தேகின்னு. பக்கத்து வீட்டுக்கு பக்கத்து வீடு வந்தாச்சு. இந்த அம்மா வீட்டில் எதுவுமே இல்லை, பயப்படுறா. இப்படி வந்து அந்த குழந்தைய எட்டி பார்க்கறா, பார்த்தா சிவஸ்வரூபம். டாடா டாடா டாடா, எப்படி இல்லைன்னு சொல்றது? பக்கத்து வீட்டுக்கு வந்தாச்சு. அடுத்து இங்க வரா. இங்க வரும்போது குழந்தை கேட்கறது பகவத் பிக்ஷாம் தேகின்னு. எதுவும் இல்லையேன்னு பாத்திரமெல்லாம் வறண்டு கிடக்கு, பட்னியா கிடக்கா. இப்படி யோசிச்சு யோசிச்சு பார்க்கும்போது டக்குன்னு நெல்லிக்காய் மனசுல ஞாபகம் வருது. குடு குடுன்னு பின்னாடி ஓடுறான். அந்த நெல்லிக்காவை பிடிச்சிட்டு வரா, எடுத்துட்டு வரா. எடுத்துன்னு வந்து ஆதிசங்கர பகவத் பாதாருக்கு அந்த இதுல போடுறா. போட்டுட்டு சொல்றா, இன்னைக்கு எல்லாமே எங்களுக்கு நேரத்தை நிறைஞ்செடுத்தும். நிறைஞ்சிருத்துன்னா இல்லைன்னு சொல்ல மாட்டான்.
ம் காலியாயிடுத்து அப்படின்னு.
நிறைஞ்சிருத்துன்னா அப்படின்னு சொல்றதுக்கு நிறைஞ்சிருத்து, இதுதான் இருக்குன்னு சொல்ல சொல்ல ஆதிசங்கரோட கையில் அப்படி கண்ணு சொட்டுலேருந்து கண்ணு விழுது. அவர் அப்படியே பார்க்குறார், குழந்தை தான், அப்படியே பார்க்குறார். பார்த்துட்டு மகாலட்சுமியை வேண்டார். மகாலட்சுமிகிட்ட கேட்கிறார், சதா காலம் பெருமாளையே பார்த்துட்டு இருக்க, அந்த நீலக்கடல்ல பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய அந்த பெருமாள் கூட இருந்துட்டு இருக்கு, நீங்க எப்பவுமே எல்லாத்துக்கும் வேண்டுவருக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணக்கூடிய அந்த தேவி, இதோ இந்த அம்மாவுக்கும் நீங்க அனுகிரகம் தரணும். ஆனா நீங்க கொடுப்பேன் இல்லைன்னு சொல்ல, ஆனா இன்னைக்கு அவளுக்கு வேணும்னு சொல்லிட்டு தனக்கு இல்லைனாலும் தான தர்மம் பண்றா. அந்த பெருமை அந்த அம்மாவுக்கு இருக்கு. அதனால வேண்டிக்கிறேன்னா ஆதிசங்கர் கூப்பிடுறான்னு சொன்னோன்னா அம்பாள் குடு குடுன்னு ஓடி வர. உடனே அந்த வீட்டுல பணமழையா பொழியிறது. அப்ப இந்த நெல்லிக்கனிக்கு அவ்வளோ sakthi உண்டு. அப்ப நான் இதை நான் படிக்கும்போது நான் சொன்னேன், இன்னைக்கு கடன், கஷ்டம், பணம், பிரச்சனைன்னு நிறைய பேர் இருக்கா. இப்ப அம்பாளுக்கு நெல்லிக்கனியா சாத்தினா அத மகாலட்சுமி கோயிலா நிறைய இடங்கள்ல இல்லை. அம்பாளே மகாலட்சுமி வடிவம் தான். sakthi வடிவம், சரஸ்வதி வடிவம், லக்ஷ்மி வடிவம். அதனால உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு நெல்லிக்காய் மாலையை கோர்த்து போடுங்க.
எந்த அம்மனா வேணா இருக்கலாம்.
எந்த அம்மனா வேணாம். அதுல 27, 54, 108ன்னு பிரிச்சு நீங்க சுவாமிக்கு சாத்துங்கோ. அதைத்தான் நான் வந்து இந்த மாதிரி நான் கொண்டு வந்தேன். அப்போ இந்த மாதிரி நீங்க வழிபாடு பண்ணல உங்களுக்கு பெரும் பலன்கள் கிடைக்கும்.
ஏதாவது நாள் உண்டா? இந்த நாள்ல இந்த திதியில இந்த மாதிரி நீங்க பண்ணும்போது உங்களுக்கு வெற்றி அதிகமா இருக்கும்னு?
வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கும் போது மட்டும் வளர்பிறையில் ஆரம்பிக்கணும்.
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை நாள் ஆரம்பிக்கிறது ரொம்பவுமே விசேஷம். அதுலேயும் சுக்கிர ஹோரைன்னு சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7:30 அந்த டைம் வந்து நீங்கள் போய் சுவாமிக்கு வந்து மாலையாக போடுறது ரொம்பவுமே சிறப்பு.
மார்னிங் 7.
அவங்களுக்கு பெரும் பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எங்கிட்ட குறைஞ்சது, நான் சொல்கிறது என் காதில் பட்டு நான் குறைஞ்சது ஒரு 1000 பேருக்கு மேலே சொல்லியிருப்பா, சார் எங்களுக்கு இந்த காரியம் நடந்துருத்து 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 நடந்துருத்துன்னு. இப்போது நான் செல்வத்துக்கு மட்டும்தான் சொன்னேன், பட் வேலை வாய்ப்புக்கு எங்களுக்கு நடந்தது சார், நாங்கள் வீடு வாங்கணும்னு நினச்சா நடந்தது சார், கடன் தீரணும்னு நினச்சா தீர்ந்தது சார்.
மனசுல அந்த வேண்டுதல் தான் முக்கியம்.
அப்போது அது எல்லாம் ரிலேட்டட். நான் சொன்னது செல்வத்துக்காக சொன்னேன், பட் இப்போ எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் உடம்பு சரியில்லாதவன் நான் வேண்டின்றேன் சார், எங்களுக்கு வந்து காரியம் நடந்தது. நான் பணம் இல்லாமல் இருந்தேன் பொண்ணுடைய கல்யாணத்துக்கு, என் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் வந்து எனக்கு நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டேன், என்னால் 27 நெல்லிக்காய் வாங்குறதுக்கு காசு கிடையாது சார். ஆனால் ரெண்டே ரெண்டு நெல்லிக்காய் வச்சு நைவேத்தியம் பண்ண ஆரம்பித்தேன். உண்மையாகவே தாய் மாமா வந்து, அதாவது பொண்ணுடைய தாய் மாமா எங்களுடைய அண்ணா வந்து கொண்டு வந்து பணம் கொடுத்தாரு அப்படின்னு கேள்விப்பட்டதெல்லாம் ஒரு பெரிய ஆச்சரியமா இருந்தது.
எத்தனை வாரங்கள் போடணும்? ஏதாவது 10 வாரம் அந்த மாதிரி?
எப்பவுமே சுவாமிக்கு கணக்கு வைக்கப்படாதுன்னு சொல்லுவா, 9 வாரம் போடுங்கன்னு சொல்லுவேன்.
ஓகே. ம்
கணக்கு வைக்காம போடுறது தான் விசேஷம்.
ம்
அதனால தொடர்ந்து போட அந்த காரியங்கள் நிறைவேற வரைக்கும் போடுறவா சில பேர் இருப்பா, நிறைவேறின சந்தோஷத்துல தொடர்ந்து போடுறவா சில பேர் இருந்துட்டு இருப்பா.
ம்
நீங்க இப்ப கூட ராகு காலம் எல்லாம் பார்த்துட்டேன்னா சில பேர்லாம் ஃபர்ஸ்ட் ஆரம்ப கல்யாணத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருப்பா, யாரோ சொல்லி ஏதோ ஒரு அஸ்ட்ராலஜர் சொல்லி ஆரம்பிச்சிருப்பா.
ம் ம்
கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை பிறந்து குழந்தை கல்யாணம் ஆன வரைக்கும் பண்ணிட்டு இருக்கிறாரு.
அது ஒரு ரெகுலரா அப்படியே பண்ணிகிட்டே இருப்பா.
அந்த மாதிரி அப்படி பண்றவங்களும் இருப்பாங்க.
சக்ஸஸ்ஃபுல்.
ஒரு 9 வாரம் பிரதான வாரமா எடுத்துப்பா. அந்த மாதிரி பண்ணுவாங்க.
9 வீக்ஸ். ஓகே. சரி, என்னால் கோவிலில் போய் மாலை போட முடியல, எனக்கு அந்த டயத்தில் வந்து போக முடியல, எனக்கு வீட்லேயே வந்து இந்த நெல்லிக்காயை வச்சு ஏதாவது ஒரு பரிகாரம் மாதிரி சொல்லுங்க.
நைவேத்தியம் ரொம்ப விசேஷம், நைவேத்தியம் ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் இன்னொரு நிகழ்ச்சியில இந்த நெல்லிக்காவை நெல்லிக்காயில் இருக்கிற நுனி இருக்குது பார்த்தல, அதை எடுத்துட்டு அதில் திரி போட்டு நெய் போட்டு ஏற்றுங்கன்னு சொல்லியிருந்தேன்.
தீபமா ஏத்திடணும்.
தீபமாக ஏற்றுறது அதுவும் ரொம்ப விசேஷம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு விதமான
ஏதாவது எண்ணிக்கை இருக்கா வீட்டுல தீபம் ஏற்றும் போது? 2 4 ரெண்டே ரெண்டு தீபம் நைவேத்தியம் வச்சாலே போதும்.
ரெண்டனம்.
ஸோ மாலை போடணும்னு இல்லை, இப்படி ஒரு நெல்லிக்காய் வழிபாடு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்றது ரொம்ப மிக சிறப்பா இருக்கு.
சரி, இன்னொரு இதில் ஒரு ப்ளஸ் இருக்குது. நெல்லிக்கனி சாப்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சத்தானதுன்னு தெரியும்.
ம்
கோயிலில் சாத்தக்கூடியதெல்லாம் பிரசாதமாக மக்களுக்கு வர்றது.
ஓகே,
அது இன்னும் பிரசாதமாக வரும்பொழுது அது இன்னும் sakthi அதிகமாக இருந்துட்டு இருக்கு. அதனால் கோயிலில் வச்சு 4 பேர் கொடுக்கறது ரொம்ப விசேஷமாக இருந்தது.
நிச்சயமாக. ஸோ மாலையாகவும் போடலாம், நம்ம கையில் எடுத்துன்னு போய் நைவேத்தியம் பண்ணிட்டு அப்படியே எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிடலாம் பிரசாதமாக.
கோயில்லையே கொடுக்குறாளே.
அருமை சார், அருமையான விளக்கம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.